நெகேமியா முன்னுரை. நெகேமியா என்னும் இந்நூல் எஸ்றா நூலைப் போன்று குறிப்பேட்டின் தொடர்ச்சியாகும். நெகேமியா பாரசீகத் தலைநகரான சூசாவில் மன்னர் அர்தசஷ்டாவுக்கு பான பணிவிடைக்காரராக இருந்தார். சொந்த நாடு திரும்பிய இஸ்ரயேல் மக்களின் இழிநிலையைக் கண்டு வருத்தமுற்றார். பாரசீக மன்னரால் யூதா நாட்டின் ஆளுநராக நியமனம் பெற்றார். பாழடைந்து கிடந்த எருசலேம் நகரின் மதிலை பல எதிர்ப்புகளுக்கு இடையே மனம் தளராது கட்டி எழுப்பினார். சமய சமூக சீர்திருத்தங்களை இஸ்ரயேல் மக்களிடையே செய்தார். இவரது காலத்தில் சட்ட வல்லுநரான எஸ்றா திருச்சட்டத்தை மக்கள் முன் வாசிக்க, மக்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு உடன்படிக்கையின்படி வாழ உறுதி பூண்டனர். இறைவனின் உதவியின்றி தம்மால் ஒன்றும் செய்ய இயலாது என்பதை நெகேமியா உணர்ந்திருந்தார். எனவே அவர் பலமுறை இறைவனிடம் மன்றாடினார். அவர் உள்ளத்தினின்று எழுந்த மன்றாட்டுகள் பல இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. நெகேமியா அதிகாரம் ஒன்று. எருசலேம் குறித்து நெகேமியா கவலைப்படுதல். அக்கல்யாவின் மகனான நெகேமியா கூறியது: இருபதாம் ஆண்டின் கிஸ்லேவு மாதத்தில் நான் சூசா என்னும் கோட்டை நகரில் இருந்தேன். அப்பொழுது என் சகோதரர்களில் ஒருவரான அனானியும் யூதாவை சார்ந்த சில ஆண்களும் வந்தார்கள். சிறையிருப்பிலிருந்து தப்பித்து கொண்டு உயிரோடு இருக்கும் யூதர்களை பற்றியும் எருசலேமை பற்றியும் அவர்களிடம் நான் விசாரித்தேன். அதற்கு அவர்கள், சிறையிருப்பிலிருந்து தப்பித்து கொண்டு யூதா மாநிலத்தில் உயிரோடு இருப்பவர்கள் பெரும் துயரத்திலும் சிறுமையிலும் இருக்கிறார்கள். எருசலேமின் மதில்கள் தகர்த்தெறியப்பட்டுள்ளன, அதன் வாயிற்கதவுகள் தீக்கிரையாகிவிட்டன என்று கூறினார்கள். இவற்றை பற்றி கேள்விப்பட்டதும் நான் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தேன். பல நாள்கள் துக்கம் கொண்டாடினேன். மேலும் நான் நோன்பிருந்து விண்ணக கடவுளின் முன் மன்றாடினேன். விண்ணக கடவுளாகிய ஆண்டவரே, பெரியவரும் அஞ்சுதற்கு உரியவரும் ஆனவரே, தமக்கு அன்பு காட்டுபவர்களிடமும் தம் கட்டளைகளை கடைப்பிடிப்பவர்களிடமும் உடன்படிக்கையை காத்து பேரன்பை காட்டுபவரே, இரக்கத்தையும் காப்பவரே, உம் ஊழியர்களாகிய இஸ்ரயேல் மக்களுக்காக இரவும் பகலும் இன்று உம் திருமுன் மன்றாடுகிறேன். இஸ்ரயேல் மக்களாகிய நாங்கள் உமக்கு எதிராக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிறேன். அடியேனுடைய மன்றாட்டை கேட்பதற்கு உம் செவிகள் திறந்திருப்பனவாக, உம் கண்கள் விழித்திருப்பனவாக. நானும் என் தந்தை வீட்டாரும் பாவம் செய்தோம். நாங்கள் உமக்கு முன்பாக முறைகேடாக நடந்து கொண்டோம். உம் ஊழியரான மோசேக்கு நீர் தந்த கட்டளைகளையும் சட்டங்களையும் நீதிமுறைகளையும் நாங்கள் கடைபிடிக்கவில்லை. உம் ஊழியரான மோசேக்கு நீர் அளித்த வாக்குறுதியை நினைவு கூர்ந்தருளும். நீங்கள் பற்றுறுதியற்றவர்களாக இருப்பீர்களாகில் மக்களினங்களிடையே உங்களை நான் சிதறடிப்பேன். இருப்பினும் நீங்கள் என்னிடம் திரும்பி வந்து என் கட்டளைகளை பின்பற்றி நடப்பீர்களாகில் நீங்கள் உலகின் கடை எல்லைக்கு ஒதுக்கி தள்ளப்பட்டிருப்பினும் நான் அங்கிருந்து உங்களை ஒன்று சேர்த்து எனது பெயர் விளங்கும் பொருட்டு நான் தேர்ந்து கொண்ட இடத்திற்கு உங்களை கொண்டு வருவேன் என்று வாக்களித்திருந்தீர். உமது பேராற்றலாலும் கைவன்மையாலும் நீர் மீட்ட உம் மக்களும் ஊழியர்களும் இவர்களே. ஆண்டவரே, உம் ஊழியனான அடியேனின் மன்றாட்டையும் உமது பெயருக்கு அஞ்சி நடக்க விரும்பும் உம் ஊழியர்களின் மன்றாட்டையும் கேட்டருளும். உம் ஊழியனாகிய எனக்கு இன்று வெற்றியை அருளும். இம்மனிதர் எனக்கு இரக்கம் காட்ட செய்தருளும். அப்பொழுது நான் மன்னருக்கு பானம் பரிமாறுவோனாக இருந்தேன். நெகேமியா அதிகாரம் இரண்டு. நெகேமியா எருசலேமுக்கு வருதல். மன்னர் அர்தக்சாஸ்தாவின் இருபதாம் ஆட்சியாண்டில் நீசான் மாதத்தில் அவரது முன்னிலையில் திராட்சை ரசம் வைக்கப்பட்டிருந்தது. நான் அதை எடுத்து மன்னருக்கு கொடுத்தேன். அப்பொழுது அவர் முன்னிலையில் நான் துயருற்றவனாய் இருந்தேன். மன்னர் என்னை பார்த்து, ஏன் உன் முகம் வாடியுள்ளது? நீ நோயுற்றவனாக தெரியவில்லையே. இது மனவேதனையே அன்றி வேறொன்றுமில்லை என்றார். நானோ மிகவும் அஞ்சினேன். நான் மன்னரை நோக்கி, மன்னரே, நீர் நீடுழி வாழ்க. என் மூதாதையரின் கல்லறைகள் இருக்கும் நகர் பாழ்பட்டு கிடக்கும்போது, அதன் வாயில்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கும்போது என் முகம் எப்படி வாடாமல் இருக்கும் என்றேன். அதற்கு மன்னர் என்னை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்றார். அப்பொழுது நான் விண்ணக கடவுளிடம் வேண்டினேன். நான் மன்னரை பார்த்து, நீர் மனம் வைத்தால், உமது பார்வையில் அடியேனுக்கு தயவு கிடைத்தால், என் மூதாதையரின் கல்லறைகளை கொண்டுள்ள யூதாவின் நகரை கட்டி எழுப்ப என்னை அனுப்பும் என்று கூறினேன்.
அப்பொழுது மன்னரும் அவர் அருகில் அமர்ந்திருந்த அரசியும் என்னை பார்த்து, உன் பயணத்திற்கு எத்தனை நாள்கள் ஆகும்? எப்பொழுது நீ திரும்பி வருவாய் என்று கேட்டனர். மன்னர் என்னை அனுப்ப விரும்பியதால் திரும்பி வரும் காலத்தை அவரிடம் குறிப்பிட்டேன். மீண்டும் மன்னரை பார்த்து, உமக்கு மனமிருந்தால் நான் யூதாவை அடையும் வரை பேராற்றின் அக்கறை பகுதியிலுள்ள ஆளுநர்கள் எனக்கு வழிவிட வேண்டுமென மடல்கள் கொடுத்தருளும். கோவிலின் கொத்தள கதவுகளுக்கும் நகர் மதிலின் கதவுகளுக்கும் நான் தங்கவிருக்கும் வீட்டின் கதவுகளுக்கும் குறுக்கு சட்டங்கள் அமைக்க தேவையான மரங்களை எனக்கு கொடுக்கும்படி மன்னரின் காடுகளுக்கு காவலரான ஆசாபுக்கு ஒரு மடல் கொடுத்தருளும் என்றேன். கடவுளின் அருட்கரம் என்னோடு இருந்ததால் மன்னரும் அவ்வாறே கொடுத்தார். பேராற்றின் இக்கரை பகுதியின் ஆளுநர்களிடம் வந்து மன்னரின் மடல்களை அவர்களிடம் தந்தேன். மன்னரோ என்னோடு படைத்தலைவர்களையும் குதிரை வீரர்களையும் அனுப்பி வைத்திருந்தார். ஓரேனியனான சன்பலாற்றும் அம்மோனியனான தோபியா என்னும் அரச அலுவலனும் அதை கேள்வியுற்றபோது, இஸ்ரேல் மக்களுக்கு நன்மை செய்ய ஒருவன் வந்துவிட்டானே என்று எரிச்சலுற்றனர். நான் எருசலேமுக்கு வந்து அங்கே மூன்று நாள்கள் தங்கியிருந்தேன். நான் எருசலேமுக்கு செய்யுமாறு கடவுள் என் உள்ளத்தில் தூண்டியிருந்த எதையும் நான் ஒருவருக்கும் சொல்லவில்லை. ஓரிரவு நான் எழுந்து சில ஆள்களுடன் புறப்பட்டு சென்றேன். நான் ஏறி சென்ற விலங்கை தவிர வேறொரு கால்நடையும் என்னிடமில்லை. நான் இரவில் பள்ளத்தாக்கு வாயில் வழியாக வெளியே சென்று அரக்கப்பாம்பு நீரூற்றை கடந்து குப்பை மேட்டு வாயிலுக்கு வந்தேன். அங்கிருந்து இடிந்து கிடந்த எருசலேமின் மதில்களையும் தீக்கிரையாக இருந்த அதன் கதவுகளையும் பார்வையிட்டேன். அங்கிருந்து ஊருணி வாயிலுக்கும் அரசரின் குளத்திற்கும் சென்றேன். ஆனால் நான் சவாரி செய்த விலங்கு செல்வதற்கு பாதை இல்லை. எனவே இரவிலே நான் ஆற்றோரமாக நடந்து சென்று மதில்களை பார்வையிட்ட பின் பள்ளத்தாக்கு வாயில் வழியாக திரும்பி வந்தேன். நான் எங்கு சென்றேன் என்றும் என்ன செய்தேன் என்றும் அலுவலர் ஒருவருக்கும் தெரியாது. ஏனெனில் யூதர்களுக்கும் குருக்களுக்கும் உயர்குடி மக்களுக்கும் அலுவலர்களுக்கும் வேலையில் ஈடுபடவிருக்கும் ஏனையோருக்கும் அதுவரை ஒன்றையும் நான் சொல்லவில்லை. பின்னர் நான் அவர்களை பார்த்து, எவ்வித இழிநிலையில் நாம் இருக்கிறோம் என்பதையும் எருசலேம் பாழடைந்து கிடப்பதையும் அதன் வாயிற்கதவுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருப்பதையும் நீங்களே பாருங்கள். எனவே இனியும் நமக்கு சிறுமை வராதபடி எருசலேமின் மதில்களை கட்டி எழுப்புவோம் வாருங்கள் என்று சொன்னேன்.
என் கடவுளின் அருட்கரம் என்னோடு இருக்கிறதையும் மன்னர் எனக்கு உரைத்ததையும் அவர்களுக்கு சொன்னேன். அவர்களும் வாரும் கட்டுவோம் என்றார்கள். நற்பணி செய்ய தங்களை தயார் செய்து கொண்டார்கள். ஓரோனியனான சல்பலாற்றும் அம்மோனியனான தோபியா என்னும் அரச அலுவலனும் அராபியனான கெசேமும் இதை கேள்வியுற்று எங்களை எள்ளி நகையாடினர். நீங்கள் என்ன காரியம் செய்கிறீர்கள்? நீங்கள் மன்னருக்கு எதிராக கலகம் செய்ய போகிறீர்களா என்று கேட்டனர். நானோ அவர்களுக்கு மறுமொழியாக, விண்ணக கடவுள்தாமே எங்களுக்கு வெற்றி அளிப்பார். அவருடைய ஊழியர்களாகிய நாங்கள் கட்டட வேலையை தொடங்கப் போகிறோம். உங்களுக்கு எருசலேமில் பங்கில்லை, உரிமை இல்லை, நினைவு சின்னமும் இல்லை என்றேன். நெகேமியா அதிகாரம் மூன்று. மதில்கள் புதுப்பிக்கப்படுதல். அப்பொழுது பெரிய குரு எலியாசிபும் அவருடைய சகோதர குருக்களும் முன்வந்து ஆட்டு வாயிலை கட்டி அர்ப்பணம் செய்து அதற்கு கதவுகளை பொருத்தினார்கள். மேயா காவல் மடம் வரையும் அனானியேல் காவல் மாடம் வரையும் அர்ப்பணம் செய்தார்கள். அவர்களுக்கு பின் எரிகோ மக்களும் அவர்களுக்கு பின் இம்ரியின் மகனான சக்கூரும் கட்டினர். பின் அசனவாவின் வழிமரபினர் மீன் வாயிலை கட்டினர். நிலைகளை அமைத்து கதவுகளை பொருத்தி பூட்டுகளையும் தாழ்பாள்களையும் அமைத்தனர். அக்கோசு மகனான உரியாவின் மகன் மெரேமோத்து அடுத்த பகுதியை பழுது பார்த்தார். மெசசபேலின் மைந்தரான பெரேக்கியாவின் மகன் மெசுல்லாம் அடுத்த பகுதியை பழுது பார்த்தார். பானாவின் மகன் சாதோக்கு அடுத்த பகுதியை பழுது பார்த்தார். தெக்கோவாவினர் அடுத்த பகுதியை பழுது பார்த்தனர். ஆனால் அவர்களுடைய உயர்குடி மக்கள் ஆண்டவரின் பணியில் பங்கெடுக்கவில்லை. பாசாயாகின் மகனான யோயாதாவும் பெசோதியாவின் மகனான மெசுலாமும் பழைய வாயிலை பழுது பார்த்தனர். நிலைகளை அமைத்து கதவுகளை பொருத்தி பூட்டுகளையும் தாழ்பாள்களையும் அமைத்தனர். பேராற்றின் இக்கரை பகுதியின் ஆளுநருடைய ஆட்சிக்கு உட்பட்ட கிபெயோனியரான மெலெட்ரியாவும் மெரோனியரான யாதேனும் கிபெயோனையும் மிஸ்பாவையும் சார்ந்தவர்களும் அடுத்த பகுதியை பழுது பார்த்தார்கள். பொற்கொல்லரில் ஒருவரான அர்காயாவின் மகன் உசியேல் அடுத்த பகுதியை பழுது பார்த்தார். நறுமணப் பொருள் வணிகரில் ஒருவரான அனனியா அடுத்த பகுதியை பழுது பார்த்தார். இவர்கள் எருசலேமின் பெரிய மதில் வரை புதுப்பித்தார்கள். எருசலேம் மாவட்டத்தின் ஒரு பாதிக்கு ஆளுநராய் இருந்தவரும் ஊரின் மகனுமான ரபாயா அடுத்த பகுதியை பழுது பார்த்தார். இவர்களுக்கு அடுத்து அருமாப்பின் மகனான யெதாயா தம் வீட்டிற்கு எதிரே இருந்த பகுதியை பழுது பார்த்தார். அசாபினியாவின் மகனான அத்தூசு அதற்கு அடுத்த பகுதியை பழுது பார்த்தார். ஆரீமின் மகனான மல்கியாவும் பாகத்து மோவாபின் மகனான அசுபூவும் மற்றொரு பகுதியையும் சூளை காவல் மாடத்தையும் பழுது பார்த்தனர். எருசலேம் மாவட்டத்தின் மறுபாதிக்கு ஆளுநராய் இருந்தவரும் அல்லோகேசின் மகனுமான சல்லூமும் அவருடைய புதல்வரும் அடுத்த பகுதியை பழுது பார்த்தார்கள். ஆனூனும் சானோவாகில் வாழ்ந்தவர்களும் பள்ளத்தாக்கு வாயிலை பழுது பார்த்தார்கள். அதற்கு கதவுகளையும் பூட்டுகளையும் தாழ்பாள்களையும் அமைத்தார்கள். குப்பைமேட்டு வாயில் வரை ஆயிரம் முழம் மதிலை பழுது பார்த்தார்கள். பெத்தகரேம் மாவட்டத்தின் ஆளுநராய் இருந்தவரும் ரேகாபின் மகனுமான மல்கியா குப்பைமேட்டு வாயிலை பழுது பார்த்தார். அதற்கு கதவுகளையும் பூட்டுகளையும் தாழ்பாள்களையும் அமைத்தார். மிஸ்பா மாவட்டத்தின் ஆளுநராய் இருந்தவரும் கொல்கோசியின் மகனுமான சல்லும் ஊருணி வாயிலை பழுது பார்த்தார். அதை புதுப்பித்து அதற்கு முகடு கட்டி கதவுகளையும் பூட்டுகளையும் தாழ்பாள்களையும் அமைத்தார். மேலும் அவர் அரச பூங்காவிலிருந்த சேலா குளத்து சுவர்களை தாவீதின் ஊரிலிருந்து கீழே செல்லும் படிகள் வரை பழுது பார்த்தார். அவருக்கு பிறகு பெட்சூர் மாவட்டத்தின் ஒரு பகுதிக்கு ஆளுநராய் இருந்த அசாபூக்கின் மகனாகிய நெகேமியா தாவீதின் கல்லறைக்கு எதிரே வெட்டப்பட்டிருந்த குளமும் படைவீரரின் பாசறையும் இருந்த பகுதி வரை பழுது பார்த்தார். மதிலை பழுது பார்ப்பதற்கு உதவிய லேவியர். அவருக்கு பிறகு லேவியர் பழுது பார்த்தனர். பானியின் மகனான ரஹூம் அடுத்த பகுதியை பழுது பார்த்தார். கெயிலா மாவட்டத்தின் ஒரு பகுதிக்கு ஆளுநராயிருந்த அசபியா அடுத்த பகுதியை பழுது பார்த்தார். பிறகு அவர்களுடைய உறவினர் பழுது பார்த்தனர். கெயிலா மாவட்டத்தின் மறுபகுதிக்கு ஆளுநராய் இருந்தவரும் ஏனதாதின் மகனுமான பவ்யாவும் பழுது பார்த்தார். மிஸ்பாவின் ஆளுநராய் இருந்தவரும் யேசுவாவின் மகனுமான ஏசேர் மதிலின் மூலையில் ஆயுத கிடங்குக்கு எதிரே இருந்த அடுத்த பகுதியை பழுது பார்த்தார். அவருக்கு அடுத்து சபாயின் மகன் பாருக்கு அந்த மூலையிலிருந்து பெரிய குரு எலியாசிபின் வீட்டு வாயில் வரை பழுது பார்த்தார். அவருக்கு அடுத்து அக்கோசின் மகனான உரியாவின் மகன் மெரோமோத்து எலியாசிபின் வீட்டு வாயிற்படி முதல் அவ்வீட்டின் கடைகோடி வரை பழுது பார்த்தார்.
மதிலை பழுது பார்ப்பதற்கு உதவிய குருக்கள். அவருக்கு பின் சமவெளியில் வாழ்ந்த குருக்கள் பழுது பார்த்தார்கள். இதன் பின் பென்யமீனும் அசூபும் தங்கள் வீட்டுக்கு எதிரே இருந்த பாகத்தை பழுது பார்த்தனர். அவர்களுக்கு பின் அனனியாவின் மகனான மசேயாவின் மகன் அசரியா தம் வீட்டிற்கு அருகே இருந்த பகுதியை பழுது பார்த்தார். அவருக்கு பின் அசாரியாவின் வீட்டின் மூலையிலிருந்து மதிலின் மூலை வரையிலுள்ள மற்றொரு பகுதியை ஏனதாதின் மகன் பில்லூய் பழுது பார்த்தார். மூலைக்கும் சிறை முற்றத்தை நோக்கி அரச மாளிகையிலிருந்து உயர்ந்திருக்கும் காவல் மாடத்திற்கும் எதிரே இருந்த பகுதியை ஊசாயின் மகன் பாலாள் பழுது பார்த்தார். அவருக்கு பின் பாரோசின் மகன் பெதையாவும் ஓபேல்வாழ் கோவில் பணியாளர்களும் கிழக்கிலிருந்த தண்ணீர் வாயிலின் எதிரே உயர்ந்திருக்கும் கோபுரத்தின் அருகிலுள்ள பகுதியை பழுது பார்த்தார்கள். மதிலை பழுது பார்ப்பதற்கு உதவிய ஏனையோர். அவர்களுக்கு பின் உயர்ந்திருந்த பெரிய காவல் மாடத்திலிருந்து ஓபேல் வரையிலுள்ள பகுதியை தெக்கோவாவினர் பழுது பார்த்தனர். குதிரை வாயில் முதற்கொண்டு குருக்கள் ஒவ்வொருவரும் தத்தம் வீட்டிற்கு எதிரே உள்ள பகுதிகளை பழுது பார்த்தனர். அவர்களுக்கு பின் இம்மேரின் மகன் சாதோக்கு தம் வீட்டிற்கு எதிரேயுள்ள பகுதியை பழுது பார்த்தார். அவருக்கு பின் கீழ்வாயில் காவலரும் செக்கனியாவின் மகனுமான செமையா பழுது பார்த்தார். அவருக்கு பின் செலேமியாவின் மகனான அனனியாவும் சாலாபின் ஆறாம் மகனான ஆனூனும் மற்றொரு பகுதியை பழுது பார்த்தனர். அவர்களுக்கு பின் பெரக்கியாவின் மகனான மெசுல்லாம் தம் அறைக்கு எதிரே உள்ள பாகத்தை பழுது பார்த்தார். அவருக்கு பின் பொற்கொல்லர்களில் ஒருவரான மல்கியா கணக்கர் வாயிலுக்கு எதிரே இருந்த கோவிற் பணியாளர், வணிகர் ஆகியோரின் குடியிருப்பிலிருந்து மூலையிலிருந்த மேல் மாடி வரையும் பழுது பார்த்தார். மூலையிலிருந்த மேல் மாடிக்கும் ஆட்டு வாயிலுக்கும் இடையிலுள்ள பகுதியை பொற்கொல்லரும் வணிகரும் பழுது பார்த்தனர். நெகேமியா அதிகாரம் நான்கு. எதிர்ப்புகளை நெகேமியா மேற்கொள்ளுதல். நாங்கள் மதிலை கட்டுவது பற்றி கேள்வியுற்ற சன்பல்லாற்று சினமுற்று வெகுண்டெழுந்து யூதர்களை ஏளனம் செய்தான். தன் தோழர்கள் முன்னிலையிலும் சமாரிய படையின் முன்னிலையிலும், இந்த அற்ப யூதர்கள் என்ன செய்ய முடியும்? அவர்கள் மதிலை கட்டிவிடுவார்களா? அவர்களால் பலி செலுத்த முடியுமா? ஒரு நாளில் வேலையை முடித்து விடுவார்களா? எரிந்து போன சாம்பல் குவியலிலிருந்து அவர்களால் கற்களை உண்டாக்க இயலுமா என்று எள்ளி நகையாடினான். அவனுக்கு அருகிலிருந்த அம்மோனியனான தோபியா, ஆமாம், அவர்கள் அதை கட்டுகிறார்களாம். ஆனால் அதன் மேல் ஒரு நரி ஏறி சென்றால் கூட அந்த கல்மதில் இடிந்து விழும் என்று ஏளனம் செய்தான்.
எம் கடவுளே, நாங்கள் ஏளனம் செய்யப்படுவதை பாரும். இந்த இழிவு அவர்களின் தலைமேலேயே சுமத்தப்படட்டும். அந்நியரின் நாட்டில் அவர்கள் அடிமைகளாகி கொள்ளையடிக்கப்படட்டும். அவர்களின் குற்றத்தை மூடிவிடாதேயும். அவர்களின் பாவத்தை உம் கண்முன் நின்று அகற்றி விடாதேயும். ஏனெனில் உம் நகரை கட்டுவோரை அவர்கள் இழித்துரைத்தார்கள் என்று நான் வேண்டினேன். இவ்வாறு நாங்கள் மதிலை தொடர்ந்து கட்டினோம். எல்லா மதில்களும் பாதி உயரத்திற்கு எழும்பிவிட்டன. மக்களும் பணி செய்வதில் முழு உள்ளத்துடன் ஈடுபட்டார்கள். சன்பலாற்று, தோபியா ஆகியோரும் அராபியர், அம்மோனியர், அஸ்தோதியர் ஆகியோரும் எருசலேமின் மதில்களை பழுது பார்க்கும் வேலை முன்னேறி செல்வதையும் உடைப்புகள் அடைக்கப்பட்டு வருவதையும் கேள்வியுற்று மிகவும் சீற்றம் கொண்டனர். அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எருசலேமின் மீது போர் தொடுக்கவும் அங்கே கலகத்தை உருவாக்கவும் சதி செய்தனர். நாங்களோ எங்கள் கடவுளை வேண்டினோம். அவர்களிடமிருந்து காத்து கொள்ள இரவும் பகலும் காவலர்களை அமர்த்தினோம். அப்பொழுது யூதா நாட்டினர், சுமப்போர் தளர்ந்து போயினர், மண்மேடோ பெரிதாய் உள்ளது, மதில்களை நம்மால் கட்டி முடிக்க இயலாது என்றனர். எங்கள் எதிரிகளோ, நாம் அவர்கள் நடுவே சென்று அவர்களை கொன்று வேலையை நிறுத்துவோம், அவர்கள் இதை அறியாமலும் தெரியாமலும் இருக்கட்டும் என்று சொல்லிக் கொண்டனர். அவர்களை சுற்றி வாழ்ந்து வந்த யூதர்கள் எங்களிடம் வந்து, எல்லா திசைகளிலிருந்தும் நம்மை எதிர்த்து வருகிறார்கள் என்று பத்து முறை எச்சரித்தார்கள். எனவே மதிலுக்கு பின்புறமாக மிக தாழ்வான பகுதியில் திறந்த வெளியில் மக்களை குடும்பம் குடும்பமாக அவர்களின் வாள், ஈட்டி, வில்களோடு நிறுத்தி வைத்தேன். தலைவர்களையும் அலுவலர்களையும் ஏனைய மக்களையும் பார்த்தேன். நான் எழுந்து அவர்களை நோக்கி, பகைவருக்கு அஞ்சாதீர்கள். மேன்மை மிக்கவரும் அஞ்சுதற்கு உரியவருமான ஆண்டவரை மனதில் கொண்டு உங்கள் சகோதரர், மகன்கள், மகள்கள், மனைவியர் ஆகியோருக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் போராடுங்கள் என்றேன். தங்கள் சதி எங்களுக்கு தெரிந்துவிட்டது என்பதையும் அதை கடவுள் சிதறடித்தார் என்பதையும் எங்கள் எதிரிகள் அறிய வந்தபோது நாங்கள் எல்லாரும் அவரவர் வேலையை செய்ய மதிலுக்கு திரும்பினோம். அந்நாள் முதல் என் பணியாளர்களில் பாதி பேர் வேலை செய்தனர். மற்ற பாதி பேர் ஈட்டி, கேடயம், வில், மார்பு கவசம் ஆகியவற்றை அணிந்து கொண்டு நின்றனர். யூதா வீட்டார் அனைவரையும் மக்கள் தலைவர்கள் மேற்பார்வை செய்தார்கள்.
மதில் கட்டுவோரும் சுமை சுமப்போரும் சுமை ஏற்றுவோரும் ஒரு கையால் வேலை செய்தனர், மறு கையிலோ ஆயுதம் தாங்கியிருந்தனர். கட்டுவோர் ஒவ்வொருவரும் தத்தம் வாளை இடையில் கட்டிக்கொண்டு வேலை செய்தனர். எக்காளம் ஊதுபவன் என் அருகிலேயே இருந்தான். பிறகு நான் தலைவர்களையும் அலுவலர்களையும் ஏனைய மக்களையும் நோக்கி கூறியது: வேலை மிகுந்துள்ளது, பரந்துள்ளது. நாமோ மதில் நெடுக தனித்தனியே சிதறி நிற்கின்றோம். எந்த இடத்திலிருந்து எக்காள முழக்கம் கேட்குமோ அந்த இடத்திற்கு எங்களிடம் ஒன்று கூடி வாருங்கள். நம் கடவுள் நமக்காக போர் புரிவார். இவ்வாறு நாங்கள் வேலை செய்து வந்தோம். எங்களுள் பாதி பேர் அதிகாலை முதல் விண்மீன்கள் தோன்றும் வரை ஆயுதம் தாங்கியிருந்தனர். அப்பொழுது மக்களை பார்த்து நான் கூறியது: ஒவ்வொருவரும் தத்தம் வேலைக்காரரோடு இரவை எருசலேமில் கழிக்கட்டும். இவ்வாறு அவர்கள் நமக்காக இரவில் காவலும் பகலில் வேலையும் செய்வார்கள். நானோ என் சகோதரரோ என் ஊழியரோ என் மெய்க்காப்பாளரோ நாங்கள் எவருமே எங்கள் உடைகளை களையவே இல்லை. ஒவ்வொருவரும் வலக்கையில் ஆயுதம் தாங்கியிருந்தோம்.